அழிக்க முடியாத வரலாறு, தடையிட்டும் சாயாத ஆன்மா, காடும் கடலும் இணையும் ஒரு இடம், இலங்கையின் சிவபெருமான் உறையும் திருத்தலம் திருக்கோணேஸ்வரர் ஆலயம். வரலாறும் வலிமையும்.
பதினோரு கிலோமீட்டர் தள்ளி ராவணன் கோயிலுக்கு வந்தால் வந்து சாமி கும்பிட்டு மட்டும் போவோம். இந்த தப்பெல்லாம் செய்யக்கூடாது. இந்த இடத்துல நிறைய கடைகள், இதில் தொப்பி விற்கணும். பெண்களை கவர்றதுக்கு நிறைய தொப்பியை வச்சிருக்கணும் இதில் விற்கிறதுக்கு. என்ன
பெண்களுக்கு வர பெண்களும் ஓ
பாய்ஸுக்குன்னு சொல்லி அப்படி ஒன்றுமே இல்லை. ரெண்டு ஜூஸ் கடை இருக்குது.
ஹெல்மெட் தலையில வச்சுட்டு மாட்டிக்க வேண்டியதான். லூஸ் கூட இருக்கு, பார்க்காத
ஜூஸ் கடையை பார்க்காத, ஏற்கனவே செலவு.
பார்க்காத மாப்பிள்ளை பார்க்காத. திருக்கோணேஸ்வரம்.
இலங்கையில் கிழக்கு மாகாணத்தில் திருக்கோணேஸ்வரம் ஆலயத்துக்கு நான் வந்திருக்கிறோம். முதல் சின்ன வயசில் வந்தது. இலங்கையில் ஒரு மிக பிரபல்யமான ஒரு ஆலயம். விவேக், நீ வந்த நீ முதல் வந்த நீ, அப்போ நீ ஏன் ரெண்டாம் தான் இந்த ஆலயத்தை பற்றி நீ தான் சொல்ல போகிற?
ஓ நான் அக்கா. ஓ ஓ நானும் ரெண்டாம் தரம் தான்.
சரி, நீ தான்.
ஆ சரியா. முழுக்க முழுக்க வீடியோக்குள்ளே வர்றது நான் தான்.
நான் நம்மளோட சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் இப்போ வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து திருவண்ணாமலை வந்து அப்படியே திருக்கோணேஸ்வரம் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஏன்னா அது பக்கத்தில் இருக்கனால அந்த கோயிலுக்கு வந்தோம்.
எது?
ஏன்னா அந்த கோயில் பக்கத்தில் இருக்கனால அந்த கோயிலுக்கிட்ட வந்தோம்.
ஆ அப்படியே நாங்கள் அவையில் போட்டும் திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தை நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
அதனால லிட்டில் கேர்ள் ரெண்டு பேர் போகிறாங்க.
அஞ்சூறு மீட்டருக்கு முன்னுக்கே நாங்கள் பார்க் பண்ணிவிட்டு நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ரோட் வந்து ஏற்ற ரோட். அதே மாதிரி இலங்கையில் மானை வந்து பக்கத்துலேயே பார்க்குறேன்னா இங்கே திருவண்ணாமலை தான் போகணும்.
வீட்டுக்கு தேவையான ஸ்வீட் சாமான்லாம் இருக்குது, வேணா வாங்கிங்க.
ம் நிறைய தொதல்.
செருப்பு ஹெல்மெட் வைக்க ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா.
எவ்வளவு? ஐம்பது ரூபா தானே, பாதுகாப்பாக இருக்கும்.
பரவாயில்ல, செருப்பு ஹெல்மெட்டை கொடுத்தாச்சே, அதே பெரிய விஷயம் எனக்குலாம்.
போகிற வழியில் முன்னுக்கு வந்து உங்களோட வாட்டா அடுத்த ஹெல்மெட் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதில் முன்னுக்கு அந்த பெட்டியிலே வச்சுட்டு வரணும். டிக்கெட் எடுப்பினோம் ஐம்பது ரூபாய் டிக்கெட்.
ஓ இருபது ரூபா தான் டிக்கெட், ரெண்டு ரெண்டா நாற்பது ரூபா.
ம்
அதை நான் சோட்டா ஃபுல்லாக சொல்லி ஐம்பது.
இந்த இடங்களில் வந்து நீங்கள் கல்லுகளை தேடி எடுக்க மாட்டீங்க. இங்கே இருக்கிற கல்லுகளை எடுத்து எரிஞ்சிட்டிடும். அந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன். ராவணன் வெட்டு. இந்த இடத்த வந்து ராவணன் வெட்டுன்னு சொல்லிடணும். தெரியுதா?
இதுக்கு தண்ணியே காணாடா.
ஆ
நாங்கள் வரும்போது இந்த இதுக்கெல்லாம் தண்ணி வந்தது.
இங்கே தேடி நான் கல் கிடைக்கான்னு தெரிஞ்சுதா? வெற வழியிலே கல் பொறிக்குது. நாங்கள் நான் உனக்கு உனக்கு முன்னே எனக்கு முண்டு.
பனி யாரும் இல்லாமல் வந்துட்டு.
இந்த இடத்துல என்ன வந்து ஸ்பெஷல்னா ஒரு கல் இருக்குது தானே, கல் எடுத்துக்கொண்டு இப்போ ஏதாவது மனசுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று வேண்டி போட்டு ராவணன் வெட்டுருக்கு தானே, அதுக்கு எரிஞ்சு அப்படியே படாமல் போகணும். ரெண்டு பக்கம் படக்கூடாது.
ஆ
அப்படி படாமல் விழுந்தால் நினைச்சது நடக்குமாம். ஆனால் இது வரைக்கும் அப்படி எரிஞ்சு படாமல் போனதாக தெரியலை எங்களுக்கு. முதல்ல வந்து ஒரு நிறைய தரம் எரிஞ்சினாங்க. ஆனால் ஒரு மூண்டே மூணு கல்லில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன
சரியா, முதல்ல என்ன மனத்துக்குள்ள
கண்ணை மூடி நினைச்சிட்டு
நாளைக்கே அந்த புள்ள உஷாராகும். அட்ரா
சரி அப்படியே அப்படியெல்லாம் இல்லை
விளங்கல. ஆ தண்ணிக்கே விழுந்துட்டு இந்தா
விழுந்தது சக்ஸஸ். நினைச்சது நடந்தானே இல்லாம.
கல் அடிக்காம விட்றல.
சக்ஸஸ்.
ஆ தண்ணியிலே விழுந்து நினைக்கவே இல்லையா?
நினைக்கலையோ நிலம்
சரியா?
கல்லெறிஞ்சு அப்படி அந்த இடைக்க விழுந்துட்டு, ஆனால் பிறன்படியே நினைக்கவே இல்லை ஒன்றுமே. கோயிலுக்கு வந்து நிறைய பேர் வந்திருக்கணும்.
ஏன்னா நாங்கள் வரேன்னா நிறைய பேர் வந்துடுறோம்.
நாங்கள் வந்திருக்காட்டி ஒருத்தரும் வந்திருக்க மாட்டோமோ. இந்த இடத்துல காலையில் ஒரு சின்ன தண்ணி தொட்டி.
தண்ணி தரதா டெப்பில் தண்ணி வருமா?
கோயிலுக்குள்ளுக்கு வந்து செருப்போட எல்லாம் போகக்கூடாது.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் திருக்கோணேஸ்வரர் ஆலயம் இலங்கையின் புகழ்பெற்ற பஞ்ச ஈஸ்வர தலங்களில் ஒன்றானது. இந்த ஆலயம் கிறிஸ்துவுக்கு முன் ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. பாண்டியர், சோழர், நாயக்கர் மற்றும் பிற அரசர்களால் பராமரிக்கப்பட்டது. இந்த ஆலயம் மூன்று முக்கியமான அங்கங்களில் பங்கு பெற்றுகிறது. கபிலாய பரம்பரை, சீவக சிந்தாமணி வரலாறு மற்றும் இலங்கை தமிழ் இலக்கிய மரபு. ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருஞான சம்பந்தர் இக்கோயிலின் மீது ஒரு பதிகம் பாடியுள்ளார் குறிப்பிடத்தக்கது. திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரின் பதிகங்களில் இத்தலம் வைப்புத்தலமாக இடம்பெற்றுள்ளது. போர்த்துகீசியர், டச்சு மற்றும் ஆங்கிலேயர் காலங்களில் இந்த ஆலயம் பலமுறை தாக்குதலுக்கு உள்ளாகியும் சில சமயங்களில் சிதைக்கப்பட்டாலும் பின்னர் இலங்கை தமிழர்களும் சைவ அமைப்புகளும் இணைந்து ஆலயத்தை மீட்டனர். ஆலயத்தின் கட்டிடக்கலை கடல் காட்சி கொடுக்கும் பாறையில் எழுந்த கோபுரம், கடலுக்கு நேராக நிலத்தடி மண்டபங்கள் உள்ளமை, கோயிலின் சில பகுதிகள் மிக பழமையான கற்சிற்பங்களால் உள்ளமை. இந்த ஆலயத்தில் வழிபடும் பக்தர்கள் தங்கள் பாவங்கள் நீங்கும் என நம்பப்படுகிறது. இன்று திருக்கோணேஸ்வரர் ஆலயம் இந்தியா மற்றும் இலங்கையில் ஆயிரக்கணக்கான பக்தர்களால் வரவேற்கப்படும் ஆன்மீக தலமாக உள்ளது. இலங்கையின் மரபு, கலாச்சாரம், சமாதானத்தின் அடையாளமாக மாறியுள்ளது.
கோயில் உள்ளுக்கு போய் பார்ப்போம். குரங்கு வந்து நீங்கள் வச்சுருக்க சாப்பாடு இல்லாத இல்லாட்டி பேக் ஏதாச்சும் வந்து பிடிங்கிட்டு போயிடும். அதால் வந்து கவனமாக இருக்கணும். இந்த இடத்துல நந்தி தேவர் சிலை இருக்குதுல்ல, மனதில் ஏதாவது வேண்டி நீங்கள் அந்த நந்தி தேவர் சிலையில் நீங்கள் சொன்னால் மனதில் வேணுனது வந்து நடக்குமா. உள்ளுக்கு வீடியோ எடுக்க இயலாது. வெளியில் அப்படியே கோயிலை சுற்றி பார்ப்போம். திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தில் வந்து அதில் மூன்று தேர் வந்து இருக்குது. முக்கியமான ஒரு இடம். இதில் வந்து நிறைய தொட்டிலெல்லாம் இருக்குது தானே. இந்த தொட்டில் வந்து என்னத்துக்குன்னா அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதாக்கள் வந்து அவையில் ஒரு வேண்டுதல் ஒன்று வச்சு இந்த தொட்டிலை வந்து இந்த மரத்தில் கட்டி வச்சினோம். இந்த ஆல மரத்தில் கட்டியிருக்கணும். வேண்டுதல் வந்து நிறைவேறும் என்ற ஒரு நம்பிக்கையில் இந்த இடத்துல வந்து நிறைய தொட்டில் வந்து கட்டியிருக்கணும். உள்ளுக்கு வந்து இந்த இடத்துல எல்லாம் மரம் டிபெக்ஸால் பேர் எழுதி வச்சுக்கணும். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஆலயத்துள்ளுக்கு வந்து அப்படியெல்லாம் செஞ்சால் ஒரு அவமதிக்கிற ஒரு செயல் தான். இந்த இடத்துல ஒரு பிள்ளையார் சிலை இருக்குது. இதில் வந்து கற்பூரம் எல்லாம் கொளுத்தக்கூடாது. சிவபெருமான், உமாதேவியார், பிள்ளையார், முருகன் சிலை வந்து இதில் வச்சிருக்கணும். பாறையில் வந்து நிறைய எழுத்து இருக்குது. ஆனால் எழுத்து வந்து விளங்குதே இல்லை. இந்த இட இந்த இடத்துல தமிழ் எழுதியிருக்கேனே.
தமிழ்ல எழுதுவாங்க. கவனமா ஃப்ரீயா அது மட்டும் விளங்குது. ஆ உரித்த
உரித்து உரித்து நிறைய வந்து தமிழ் எழுத்துல இதில் வந்து செதுக்கி இருக்கணும். ஆனால் அந்த எழுத்து வந்து விளங்குதில்லை. இலங்கையில் கடலும் மலையும் ஒரே இடத்துல இருக்கிறண்டா எங்கண்ட திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தை தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இந்த அங்கால வந்து கடல், இங்கால வந்து மலை. நாங்கள் மலையில் நிற்கிறோம், அங்கால வந்து கடல். நிறைய மீன்பிடி படகு, அதில் வந்து டூரிஸ்ட் போட் அப்படி நிறைய இருக்குது. கோயில் உள்ளுக்கு வந்து பூசை நடக்குது. திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தள்ளி ராவணன் அம்மாண்ட ஆத்ம கிரிகைக்காண்டி அமைச்ச கிண்ணியா வெண்ணூறு கிணறு இருக்குது. அதை நீங்கள் போய் பார்க்கலாம். ராவணேஸ்வரன் ஓர் சிவபக்தன், பணத்தினை வீசி எறிவதை முற்றாக தவிர்த்து கொள்ளும்னு போட்டிருக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து அப்படி இல்லை. இங்கே வார மக்கள் வந்து இந்த இடத்துல இருந்து ராவணன்ற சிலைக்கு வந்து கீழே காசை எறிஞ்சு வணங்கிட்டு போயினோம். அந்த இடத்துக்கும் வந்து ஒரு வேலி மாதிரி அடிச்சிருக்கணும், இப்படி அங்கால போகக்கூடாதுன்றதுக்காண்டி.
அதில் நிறைய காசு இருக்குது, அதை பொறுக்க நினைக்காதீங்க சரியா?
கோயிலுக்கு வந்தால் அப்படி சிந்திக்கவே கூடாது.
உங்கள் புத்தி இருக்கே புத்தி.
இந்த இடத்துல சிவபெருமான சிலை இருக்குது. உங்களுக்கு முக்கியமாக அதை சொல்லி ஆகணும். கோயிலுக்கு வந்தால் வந்து சாமி கும்பிட்டு மட்டும் போங்க, இந்த தப்பெல்லாம் செய்யக்கூடாது. இதில் வேறு
அதெல்லாம் ஓ வினித்து மாதிரிக்கு ஆள் எல்லாம் வினித்து மாதிரிக்கு ஆள் எழுதி வச்சுட்டு போகிறது.
தேவையில்லாத வேலையெல்லாம் இந்த எழுதி வச்சுட்டு போகிற வழக்கம்.
சது மது.
சது அது இங்கால கயல். கோயிலுக்கு வந்தால் வந்து சாமி கும்பிட்டு மட்டும் போங்க, அதை தவிர தேவையில்லாத வேலையிலெல்லாம் செய்யாதீங்க. நீ என்ன சொல்கிற அதுக்கு?
ஓ அதை தான் நான் சொல்கிறேன். அதெல்லாம் வினித்து மாதிரிக்கு ஆட்கள் எல்லாம் வினத்து பார்த்தா வடிவம்.
ஓ வினித் யாராண்டு கேட்பீங்க. எங்கண்ட முதல் வீடியோ நீங்கள் புரட்டி போட்டு பார்த்தா தெரியும், அந்த வீடியோவில் வேறு வேறு. இந்த இடத்துல குடிக்கிற தண்ணி இருக்குது. ஒரு மயில் ஒன்று நிற்கிது பாருங்க.
அதான் பறக்க போகுது, மணியில் பிடிக்க போகுது.
இல்லை இல்லை மயில் அதில் நிற்கிது. மேலே வந்து முருகன்ட ஒரு சூளம் ஒன்று இருக்குது மேலே. அந்த இடத்து பக்கத்துலேயே இந்த மயில் அப்போது இருந்து நிற்கிது. ஏன்னா நேரமாக அப்படியே அதில் தான் நிற்கிது. இந்த இடத்துல ராவணன் வெட்டுன்னு பேர் வந்ததுக்கு ஒரு புராதன கதை ஒன்று இருக்குது. அது என்ன மாதிரி என்றால், ராவணன் வந்து ஒரு சிவபக்தன். அதே மாதிரி ராவணனை விட ராவணன் அம்மா வந்து ஒரு சிவபக்தியாக இருந்திருக்காங்க. ராவணன் அம்மா வந்து பல நூற்றாண்டுக்கு முன்னம் இந்த ஆலயத்துக்கு வந்ததாக கருதப்படுது. ராவணன் அம்மாவுக்கு இப்போ திடீரென்று ஒரு உடல்நலக்குறை வந்துட்டு அவங்க வந்து இந்த ஆலயத்துக்கு விரையெல்லாம் போயிட்டு அப்போ ராவணன்ட்டு அம்மா வந்து சொல்கிற என்னென்னா, நான் இந்த ஆலயத்துக்கு நான் போயே ஆகணும், அதான் என்ன கடைசி ஆலயம்னு சொல்ல, ராவணன் வந்து இந்த மலையை பிளந்து அம்மாவுக்கு பக்கத்தில் வைக்கணும்ன்றதுக்காண்டி ராவணன் வந்து இந்த மலையை பிளக்க கோயில் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும்னு சொல்லி சிவபெருமான் தன் பாதத்தால் கட்டவிரலால் ராவணன் பாதத்தை அழுத்தும் போது ஏற்பட்ட பிளவு தான் இந்த ராவணன் வெட்டுன்னு சொல்லினான். இதில் இருக்கிற புனித லக்ஷ்மி நாராயண விக்கிரகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டில் திருகோணமலையில் பிரெட்டிக் கோட்டை பகுதியில் நீருக்காக ஒரு அகழி வெட்டைக்க இந்த புனித கல் வந்து எடுத்துருக்கணும். அவ்வளோ அந்த மகளே, திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை நாங்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம். திருகோணமலை வந்தால் இந்த திருக்கோணேஸ்வரர் ஆலயம் பார்க்குற ஒரு முக்கியமான ஒரு இடம் உண்டு. யாராச்சும் வந்தால் அந்த ஆலயத்தை நீங்கள் தவறாமல் பார்த்துட்டு போங்க. அதே மாதிரி இங்கே வந்து நிறைய ஆக்டிவிட்டி எல்லாம் இருக்குது, அதையும் மிஸ் பண்ண செய்வோம். இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் மக்களே.